கைஸ், கேரளாவில் பார்த்தீங்கன்னா இப்போ Jailer2 படத்தோட ஷூட்டிங் வந்து பயங்கர பிஸியாக போயிட்டு இருக்கு. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம பொதுப்பணி அமைச்சரான கேரள பொதுப்பணி அமைச்சரான முகமது ரியாஸ் அவர் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவரை மீட் பண்ணி அவர் கூட ஃபோட்டோ எடுத்திருந்தாரு. அந்த ஒரு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்து ட்ரெண்டிங் ஆகிட்டு இருந்துச்சு. ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஹைப்பில் அந்த ஃபோட்டோலாம் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா லெஜெண்ட் ஆக்டரான கவுண்டமணி அவர்களோட மனைவி இறந்திருந்த நிலையில் அவங்கள பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்காக நம்ம தலைவர் அவர்கள் அங்கே போயிருந்தாரு. அங்கே வந்து நம்ம தலைவரை பார்த்தோன்னே கவுண்டமணி அவர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கண் கலங்கி வந்து கட்டி பிடிச்சிட்டு அழுந்தாரு. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகத்திலேயே நிகழ்த்தி இருக்குது கவுண்டமணி அவர்களை. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து தலைவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஸோ கவுண்டமணி வந்து இப்படியே இருந்தால் ரொம்ப கவலையில் இருப்பார், அதனால அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சான்ஸ் கொடுக்கணும் என் படத்தில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து கவுண்டமணி பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது Jailer2 படத்தில். ஸோ அந்த படத்தில் ஏற்கனவே வந்து யோகி பாபு வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க காமெடி ஆர்டிஸ்ட்காக. இப்போ வந்து இதை விட ஒரு படி மேலே இருக்கார் அப்படின்றதுனால Jailer2 படத்தில் வந்து கண்டிப்பாக கவுண்டமணியை போடலாம் அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் இப்போ பயங்கரமான ஒரு ஆர்வத்தில் இருக்காங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் கவுண்டமணி இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அவரும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு மறுக்கவே மாட்டார். ஏன்னா சூப்பர் ஸ்டார் கூட எவ்வளோ படங்கள் பண்ணியிருக்காரு அப்படின்னு தெரியும். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா எஜமான் படத்துலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து பாபா படம் வரைக்குமே கவுண்டமணி வந்து நம்ம தலைவரோட நடித்தார். அதனால பார்த்தீங்கன்னா அடுத்த படம் வந்து கண்டிப்பாக பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கண்டிப்பாக கிளம்பியிருக்குது. ஸோ இது வந்து எப்படி உங்களுக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தலைவர் கூட வந்து கவுண்டமணி பண்ணால் நல்லா இருக்குமா இல்லையா அப்படின்றத. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய மலையாள ஸ்டார் கேஸ்ட் வேறு Jailer2 படத்தில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா சுராஜ் ஜாயின் பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி மோகன்லால் இருக்காரு. இன்னும் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து கேட்டிருக்காங்க படத்துக்கு நடிக்கிறதுக்காக. இது எல்லாத்தையும் தாண்டி வெறித்தனமான கேமியோஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. அதில் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா படத்தில் பாலையா இருக்காரு அப்படின்றது கன்ஃபார்ம் இருந்துச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம Jailer2 படத்துலேருந்து அடுத்தடுத்து என்ன மாதிரி ஒரு மாஸ்டரான சம்பவம் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். Thank you much.